Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சிந்து கிச்சனில் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, வா நம்ம ஸ்டோர் ரூமை சுத்தம் பண்ணிட்டு அதில் படுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போகிறாப்புல. ஸ்டோர் ரூமை போய் பார்த்தா அங்கே நிறைய ஜாமான், அது மட்டும் இல்லை ஒட்டடையாக இருக்குது. எப்படியோ அந்த நைட் டைமில் எல்லாத்தையும் தூக்கி வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டடை குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒட்டடை அடிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சிந்து கண்ணில் தூசி விழ அதை நம்ம சிவா ஊ ஊதி விட அப்படியே ஒரு ரொமான்ஸ் காட்சி மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து வேணும்னே பாம்பு பாம்புன்னு கத்த நம்ம சிவா வந்து சிந்து மேலே விழுந்து அப்படியே அதுலேயும் ஒரு ரொமான்ஸ் காட்சி காமிக்கிறாங்க. கடைசியில் அந்த ரூமுக்கு கொசு வலைலாம் கட்டி பாயெல்லாம் போட்டு சூப்பராக படுத்து தூங்குற மாதிரி ஒரு ரூமாக மாற்றிடுறாப்புல. மறுநாள் காலையில் நம்ம மகா ஏந்திரிச்சு பார்க்குறாங்க, என்ன நம்ம மட்டும்தான் படுத்திருக்கோம், சிவா வரவே இல்லையாட்டுக்கு நைட்டு அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து பார்த்தா இங்கே சிவா உக்காந்து காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்னாச்சு, நீ ஏன் நைட்டு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லையே நான் நைட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்ல, அப்போ உன் ரூமில் நீ படுத்திருக்கவே இல்லை அப்படின்னு கேட்க, இல்லை நான் வந்து பார்த்தேன் நீங்கள் படுத்திருந்தீங்க, அதனால தான் நான் போய் ஸ்டோர் ரூமில் படுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அந்த சிந்துவை வெளியில் போக சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சிவாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. எதுக்காக நீங்கள் இப்படி சிந்து கிட்ட நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்க, என்னைய போலீஸில் மாட்டி விட்டால அப்படின்னு சொல்லி மகா பதிலுக்கு சொல்ல, இப்போதான் சிவாவுக்கு உண்மை எல்லாமே தெரியும்ல, இதெல்லாம் பைரவியோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சிவா போய்கிட்டு இருக்கும்பொழுது சிவாவோட தங்கச்சி அந்த லவ்வர் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் நான் வந்து உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இவ வந்து அன்னைக்கு நீ வந்து எனக்கு முத்தம் கொடுத்ததே என் அண்ணி பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை எல்லாத்தையுமே நம்ம சிவா கேட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, சிந்து மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிறது சிவாவுக்கு தெரிய வருது. அதை எல்லாருக்கும் மத்தியிலையும் போய் உடைக்க போறாப்புல. நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம்.